அரியலூர் மாவட்டத்துல என்ன இருக்கு?
என்னடா இல்ல?
ஒண்ணு ஒன்னா சொல்றேன் கேட்டுக்க.
அப்படின்னா காதுல சொல்லு. சொல்லலைன்னா என் தலை வெடிச்சிரும்டா, சொல்லு.
ஆசியாவிலேயே பெரிய மண் யானை சிலை இருக்கிறது இங்கத்தான். மலேசியா முருகன் மாதிரி முருகன் சிலை இருக்கிறது இங்கத்தான். ஆசியாவிலேயே பெரிய வெண்கல மாதா சிலை இருக்கிறது இங்கத்தான். பக்கத்துல விக்ரமங்கத்துல புத்தருக்கு சிலை இருக்கிறது இங்கத்தான். பறவைகள் இளைப்பாற கரவேட்டி பறவைகள் சரணாலயம், படிக்க அரியலூர் ஆர்ட்ஸ் காலேஜ், நோய் வந்தா படுக்க பக்கத்துல மெடிக்கல் காலேஜ், சினிமா ஷூட்டிங்க்கு உடையார்பாளையம் கோவில். எங்களோட அடையாளம் ராஜேந்திர சோழன் கட்டிய இந்த கங்கை கொண்ட சோழபுரம் கோவில். ஞாயிற்றுக்கிழமைனா அணைக்கரை மீன், சனிக்கிழமை அமாவாசைனா தென் திருப்பதினு அழைக்கப்படுற நம்ம கலியபெருமா கோயில். தமிழர்களுடைய பெருமையை தாங்கி நிக்குது நம்ம பழுவேட்டையர்கள் கட்டிய இரட்டை கோவில். கல்யாணம் ஆகாதவங்களுக்கு திருமழப்பாடி கோவில், கல்யாணம் ஆனவங்களுக்கு சென்னிவண்ணம் கோவில். குவாகத்துல கொங்கண சித்தரு, குழுமூர்ல ஃபாரஸ்ட். என்னதான் இங்க மில்லியன் ஆண்டு வரலாற்று பெருமையை சொல்லும் டைனோசர் அருங்காட்சியகம் இருந்தாலும், சிமெண்ட் ஃபேக்டரி புகையில நாங்க கருகுனாலும் மறுபுறம் முந்திரி பூவாய் பூக்குறாங்க. ஒரு பக்கம் செம்மண்ணா இருந்தாலும் மறுபக்கம் கரிசல் மண்ணா இருக்கும். தமிழ்நாட்டுல எங்க பிரச்சனை வந்தாலும் முதல்ல குரல் கொடுக்கிறது நாங்க தான். பல தமிழ் போராளிகளை தமிழ்நாட்டிற்கு கொடுத்தது நாங்க தான். இதுதான் நாங்க, இதுதான் எங்க ஊரு. இந்த வீடியோ பாக்குற நீங்க அரியலூர்காரங்களா இருந்தீங்கன்னா உங்கள் நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி நம் மண்ணின் பெருமையை உலகறிய செய்யுங்கள்.